ஸ்வெட்டர், கலர் கலரான ஸ்வெட்டர். ஹாய். ஓ வாமா சிவப்பு குயிலே, பாட்டெல்லாம் எப்படி இருக்கு?
சோல பாட்டு பாடி பாடி போர் அடிச்சு போச்சு. டூயட் பாடணும் போல இருக்கு.
அப்படி போடு. என்ன கொடைக்கானல் வந்த உடனே லவ்ஸா? இந்த கொடைக்கானல் ராசி அப்படி. ஆமா, யார் அந்த லவர்?
அவர் யாருன்னு சொன்னா உனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த கொடைக்கானலுக்கு அவர் தான் ஹீரோ.
பின்ன உன் ரேஞ்சுக்கு ஹீரோவை லவ் பண்ணாம வில்லனையா லவ் பண்ணுவ?
ஹேய், இந்த ஸ்வெட்டர் நல்லா இருக்கே, என்ன விலை?
ம், இது விக்கிறதுக்காக இல்ல, பிரியமான ஒருத்தருக்கு கொடுக்கறதுக்காக.
அப்படி போடு. என்ன லவ்ஸா? கொடைக்கானல் ராசியே அப்படிதான். ம், யார் அந்த அவரு?
அவர் யாருன்னு சொன்னா உனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், என்ன பொறுத்தவரை இந்த கொடைக்கானலுக்கே அவர் தான் ஹீரோ.
சோ நீயும் ஒரு ஹீரோவை லவ் பண்ற, நானும் ஒரு ஹீரோவை லவ் பண்றேன். ஆனா அவங்க நம்மள லவ் பண்றாங்களா இல்லையான்னு தெரியலையே.
ம், அவர் லவ் பண்றாரா இல்லையான்னு நான் கவலையே படுறதில்ல. டைம் கிடைக்கும் போதெல்லாம் அவர் கூட ட்ரீம் சாங் தான்.
Good morning.
ஏ ஏ ஏ ஏ ஏ யாரு? ஏம்பா இது உங்களுக்கே நல்லா இருக்கா? காலங்காத்தால எல்லாருமா சேர்ந்து பிக் பிரதரை பயமுத்துறீங்க. என்ன விஷயம்?
இன்னைக்கு என்ன தினம்?
இன்னைக்கு என்ன தினம்? ஆ, மே தினம், தொழிலாளர் தினம். ஆமா, பின்ன
இல்ல, பிரியாணி தினம்.
பிரியாணியா?
எஸ், எங்களுக்கு இன்னைக்கு பிரியாணி வாங்கி தரேன் சொன்னீங்க.
ஏன் சொன்ன?
சொன்னீங்க.
சரி சொன்ன, அதுக்கு என்னப்பா?
ஆ, இன்னைக்கு பிரியாணி வாங்கி தரல.
ஆ வேண்டாம்
உன்னோட பேச்ச கேட்க மாட்டோம். உன் மூஞ்சில நாங்க முழிக்க மாட்டோம்.
வேண்டாம்,
உன் கூட பேச மாட்டோம்.
எனக்கு பிரியாணி மிச்சம்.
பிரியாணி பிரியாணி.
சரி சரி சரி, இன்னைக்கு உங்களுக்கு பிரியாணி தானே வேணும்?
ம்.
ம், மத்தியானம் உங்களுக்கு முட்டையோட பிரியாணி கமிங். கோ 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 கோ. முட்டை பிரியாணின்னு சொல்லிட்டோம், யாரும் முட்டை அடிக்கிறது? எவனாவது மாட்டாமலா இருக்க போறான், பார்த்தலாம்.
கஞ்சியா? யாரை கேட்டு ஊட்டினாய் கஞ்சி? எதற்கு ஊட்டினாய் கஞ்சி? வானம் பொழிகிறதா? பூமி விளைகிறதா? மம்மி, எங்க ரேஞ்சே வேற. புலி பச்சாலும் புல்லை தின்னாது, பிரியாணியை தான் தின்னும்.
பிரியாணியா?
எஸ், இன்னைக்கு அண்ணன் பிரியாணி வாங்கிட்டு வர போறாரு. முட்டை பிரியாணி. அதான் வயித்தை காலி பண்ணி வச்சிருக்கோம்.
டேய், கடையில இருக்கிற பிரியாணியை விட கையில இருக்கிற கஞ்சி எவ்வளவோ மேல்டா.
ஐயோ, அம்மா தத்துவமலைய பொலிறாங்க. நாங்க ஒரு முடிவு எடுத்திருக்கோம், அது நிறைவேற்றாம விட மாட்டோம்.
அடிச்சனா
கஞ்சியை தொட மாட்டோம், பிரியாணியை விட மாட்டோம். கஞ்சி டவுன் டவுன்.
சீ, எக்கடோ கிட்ட போங்கடா.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், வருடா வருடம் நமது கொடைக்கானல் மட்டுமே நடக்கக்கூடிய சிறப்பு போட்டி படகில் சென்று வாத்தை பிடிக்கும் போட்டி இப்போது ஆரம்பிக்கப் போகிறது. திறமை உள்ளவர்கள் போட்டியில் கலந்து கொள்ளலாம். வெற்றி பெறுவோருக்கு ரொக்க பரிசு வழங்கப்படும்.
இப்போது போட்டி ஆரம்பிக்க போகிறது. Ready, one two three. இந்த போட்டியில் குபேரன் வெற்றி பெற்றுள்ளார்.
ம், புறாக்களுக்கு சாப்பாடு போட்டாச்சு. அங்க புள்ளைங்க பட்னியா கிடக்குது. எங்கடி உங்க அண்ணன் பிரியாணி வாங்கிட்டு வரேன்னு சொன்னா அவ்வளவுதானா?
அப்படிலாம் சொல்லாதீங்க சித்தி. எங்க அண்ணன் சொன்னா சொன்னதுதான். அவர் பேர்ல குபேர, குணத்துல தர்ம, சொல்லல ஹரிச்சந்திரன்.
ம், ஹரிச்சந்திரன் வந்தாச்சுமா. ம்,
அண்ணே
ம், அவங்க என்ன சொல்லிட்டு போறாங்க?
அதை விடுண்ணா. குழந்தைங்களுக்கு
என்ன?
என்னன்னு வாங்கிட்டு வரலையா?
இல்லைம்மா, சித்தி நம்பர் ஒன் சொல்லிட்டு போன மாதிரி என்னால் வாங்க முடியல.
என்னன்னு இப்படி சொல்ற? பிள்ளைங்கெல்லாம் சாப்பிடாம இருக்கு.
நான் என்னம்மா பண்ணட்டும்? சிக்கன் பிரியாணி வாங்கலான்னு போனேன், அங்க முட்டை பிரியாணி தான் கிடைச்சது. சிக்கன் எல்லாம் வித்து போச்சான்.
ஐயோ அண்ணே,
இது நீயே சாப்பிட்டு பசங்களுக்கும் கொடுப்போம். கோ.
அண்ணே நீ
நானா? இதை பார், சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு இவ்வளோ பெருசா போச்சு. இதை நான் எப்படி குறைக்கிறதுனே தெரியல. இது என்கிட்ட கொடு. புறாக்கு நான் தேடி போடுறேன், நீ போய் பசங்களுக்கு பிரியாணி கொடு. கோ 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 கோ. ம், ஆ, உங்களுக்கு பிரியாணி எல்லாம் கிடையாது, கேழ்வரகு தான். ஓகே.
எல்லாரும் வாங்க, கத்தக்கூடாது, லைனா உட்காருங்க. அக்கா தரேன்,
அக்கா முதல்ல எனக்கு கொடுக்கா.
ஆ, தாமத்திலேயும் கொப்பி. அக்கா எனக்கு முதல்ல கொடுக்கா.
ஆ, ஒன்றரை கண்டு பேரிக்கா மூக்கு மேல ஏறிச்சான். முதல்ல எனக்கு தாக்கா.
லேடிஸ் ஃபர்ஸ்ட், எனக்கு தான் முதல்ல.
எல்லாருக்கும் அக்கா தரேன்.
அக்கா
என்னம்மா சொல்லு.
அக்கா, இந்த குண்டு முட்டை எனக்கு எனக்கே வா.
ஆமாடா, இந்தா முதல்ல அவனுக்கு கொடு.
அக்கா என்னக்கா?
உனக்கும் தரேன். ம், இந்தா உனக்கு.
பிரியாணி சமையல் சாதம், முட்டை கூட பிரமாதம்.
இந்தா உனக்கு.
குண்டு முட்டை.
ஏய், யாரு சாப்பிடாதீங்க, ஏந்திரிங்க ஏந்திரிங்க.
பிரியாணி.
யாரு சாப்பிடக்கூடாது, ஏய் ஏந்திரி. ஏய்
மாமா, குண்டு முட்டையாவது எடுத்துக்கிறேன்.
குண்டு முட்டையாவது கோழியாவது போங்க. ஏய் போ போடா.
எங்க அண்ணன் கிட்ட சொல்றேன்.
என்னங்க இது, சாப்பிடுற குழந்தைங்களை எழுப்பி.
என்னடி பெரிய குழந்தைங்க, நம்ம வீட்டுக்கு முக்கியமான பார்ட்டிங்க சாப்பிட வராங்க, அவங்கள கவனிக்கிறத விட்டுட்டு வாங்க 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 வாங்க. உட்காருங்க உட்காருங்க. இதோ பாருங்க, இது உங்க வீடு மாதிரி, கூச்சப்படாம சாப்பிடுங்க.
என்னது முட்டை பிரியாணி, கோழி பிரியாணி இல்லையா?
ஐயோ, கோழி பிரியாணி கிடைக்கல, அதனாலதான் முட்டை பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. என்னடி மச மச நிக்கிற? வறுத்த கறி சாலம் வருதா எடுத்துட்டு வா போ. வெக்கப்படாதீங்க, நம்ம வீடுதான், அள்ளி அமுக்குங்க.
அந்த கடோத்கஜன் எப்படி முழுங்குறான் பாரு. அந்த பீப்பாவாயை எப்படி ஏப்பம் விடுறான் பாரு.
என்னோட முட்டை அந்த குண்டோதரன் தின்னுட்டான். நம்ம பிரியாணி தின்றவங்களுக்கு கால்ரா வரும், வாந்தி வரும், பேதி வரும்.
பிரியாணி ரொம்ப பிரமாதம்.
அப்படியா?
ம்,
ரொம்ப சந்தோஷம். ஏந்திரிங்க, அங்க போய் கை கழுவிங்க. ஏந்திரிங்க, வாங்க வாங்க வாங்க.
என்னங்க அவங்க எல்லாம் யாருங்க?
யாரா? என்னடி இவ்வளவு சாதாரணமா கேட்டுவிட்ட? இவங்க எல்லாம் என்ன மாதிரி வேலை இல்லாதவங்க. நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு சங்கத்துடைய முத நாள் மீட்டிங். மீட்டிங் முடிஞ்சோம் நேரா நம்ம வீட்டுக்கு சாப்பிட வராங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம்.
பீடா இருக்கா?
பீடாவா? இதோ வாங்கிட்டு வர சொல்றேன்.
கனவுல பாக்குறதுக்கே இவ்வளவு ஜாலியா இருக்கே, நிஜத்துல அவர் கூட வாழ்ந்தா எப்படி இருக்கும்?
அது கல்யாணம் பண்ணி பார்த்தா தானே தெரியும்.
கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வழி என்ன?
லவ் பண்றது.
லவ் பண்றதுக்கு வழி என்ன?
லவ் மூட வர வைக்கிறது.
லவ் மூட வர வைக்கிறதுக்கு வழி என்ன?
என்ன நீ கேபி சுந்தராம்பாள் மாதிரி என்ன என்ன நடிக்கிட்டே போற? நேரா ஆளுகிட்ட போய் I love யூன்னு சொல்லிடு.
ம், I love you சொல்ற லைசன்ஸ் ஆம்பளைங்களுக்கு மட்டும்தான். அதே பொம்பளைங்க சொன்னா நியூசன்ஸ் ஆயிடும்.
சரி விடு, உன் ஆளையே சொல்ல வைக்கிறேன்.
எப்படி?
நம்ம கைவசம் லவ் டூ தௌசண்ட் ஃபார்முலா நிறைய இருக்கு. உனக்கு ஒரு புதுமொழி தெரியுமா?
என்ன?
ஊரார் காதல ஊட்டி வளர்த்தா தன் காதல் தானே வளரும். உன் லவ்க்கு ஹெல்ப் பண்ணா என் லவ்க்கு தானா வழி பிறக்காதா?
ஷுவர் ஷுவர், ஏதாவது ஐடியா சொல்ல.
நீ அந்த ஏழு நாட்கள் படம் பாத்தியா?
இல்லையே.
அதுல பாக்கியராஜ் குளிப்பாரு, பாத்ரூம்க்கு தாப்பால் இருக்காது.
ஐயே,
இரு இரு, அந்த நேரம் பார்த்து அம்பிகா வந்து கதவை திறப்பாங்க, ஷாக் ஆயிடுவாங்க. அவ்வளவுதான், லவ் ஸ்டார்ட் ஆயிடும்.
அப்படியா?
நீ அந்த சீனை உல்டா பண்ணு.
சி, என்னடி இதெல்லாம்?
ஐயா, லவ்ஸ்ல இதெல்லாம் தம்மா துண்டு சமாச்சாரம். இங்க பாரு, உன் ஆளு குளிக்க வருவான், பாத்ரூம் கதவை திறப்பான், உன்னை அந்த கோலத்துல பாப்பான், ஷாக்ல லவ் ஸ்டார்ட் ஆயிடும். எப்படி?
சூப்பர்.
சித்தி நம்பர் ஒன்.
ம்,
குழந்தை இப்படி அழுது ஒரு தாலாட்டு பாடி தூங்க வைக்கலாம்ல?
என் சக்களத்தி பெத்த குழந்தைக்கு நான் என்னத்தன்னு சொல்லி பாடுறதுப்பா.
ஏன் லேட்டஸ்ட் பாட்டு இருக்கே. ம், சக்கலத்தி பேபி சக்கலத்தி பேபி தூக்கம் வர தோணலையா? ம், பாருங்க பாருங்க.
நெத்தி அடி பாடுறேன்.
ம்,
சக்கலத்தி பேபி சக்கலத்தி பேபி தூக்கம் வர தோணலையா.
போதும் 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 போதும். உங்க டெம்போ ரொம்ப ஸ்லோவா இருக்கு, இங்க ஜாஸ்தி ஆகுது அழுக. வேகமா பாடுங்க.
சக்கலத்தி பேபி சக்கலத்தி பேபி தூக்கம் வர தோணலையா.
ம் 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 இப்படியே பாடிட்டு இருங்க, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
நம்ம ஆள் குளிக்க புறப்பட்டாச்சு. அவர் பாத்ரூம்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் போயிடுறேன்.
ம் ம் பாம்பேக்கு.
மச்சான் எங்க போறீங்க?
மனுஷன் பக்கெட் எடுத்துட்டு பாத்ரூம் போகாம வேற எங்க போவான்?
அர்ஜென்ட் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
எங்க பாம்பே இல்லையா?
இல்ல பாத்ரூம்ல.
சரி போங்க.
வாளிய கொடுங்க.
திடீர்னு வாலிய கூட வைரமுத்து கூட நான் எங்க போறது?
என்ன நையாண்டி நக்கலா?
என்னது?
நான் கேட்டது வாளிய. அம்மா
ஐயோ, இன்னும் ஒரு மாசத்துக்கு யாரும் பாத்ரூம் பக்கமே போக முடியாது.
ஆ, விசில் வேற அடிக்கிறியா? ம், இன்னும் கொஞ்ச நேரத்துல பேய் அடிச்ச மாதிரி அலற போற.
அலை பாயுதே கண்ணா என் மனம் அலை பாயுதே கண்ணா
ஆமா, குரலை மாத்தி மிமிக்ரி வேற பண்றியா நீ?
அலை பாயுதே உன் ஆனந்த மோகன வேணுகானம் அதில் அலை பாயுதே
ம், நீ வா.
ஏ அண்ணாசின், அந்த தண்டச்சோறு குண்டோதர குளிக்க போறான்.
கண்ணா என் மனம் அலை பாயுதே.
குளிக்க போறவன நான் கவுக்க போறேன்.
ஆனந்த மோகன வேணுகான
எப்படி?
இப்படி.
ஆனந்த மோகன வேணுகானம் அதில் அலை பாயுதே கண்ணா கவுத்துட்டியா கண்ணா.
ம், ஐயோ, இந்த ஆளா? நம்ம சீனை உல்டா பண்ணுன்னு பார்த்தா ஆளே உல்டா ஆயிடுச்சே. அப்பா, நல்ல வேளை சைக்கிள் கேப்ல தப்பிச்சேன்டா.
ஏ, அங்க என்னாச்சு?
துண்ட காணோம், துணிய காணோம். ஐயோ,
அண்ணே, நீ அனாதை பணம்டா, கண்ணை கிண்ண திறந்து பாத்துறாத, பெண்டை கழட்டிடுவானுங்க. படு.
நான் கண்ணை மூடிட்டா கலெக்ஷன்ல பாதி அமைக்கலான்னு பாத்தியா?
ச்சே, தப்பு பண்றவன் தான்டா கணக்கு வழக்குல கரெக்டா இருப்பான்.
நீ கணக்கு வழக்குலயே தப்பு பண்ண ஆளாச்சே.
ஜாஸ்தி பேசாதடா, உண்மையிலேயே கொன்றுவேன். வரானுங்க டேய், கண்ணை மூடுறா. ஐயா வாங்க ஐயா, அனாதை பணம் ஐயா. ஐயா யாரு பத்த புள்ளையோ கொடைக்கானல் குளிர்ல வந்து மண்டை போடுதுங்கய்யா. வாங்கய்யா, மூஞ்சி பாருங்கய்யா, தூங்குற மாதிரியே இருக்கியா.
எப்படியாச்சு?
என்ன சிபிஐ ஆபீசர் மாதிரி விசாரிக்கிறீங்க? சில்லறை போடுறேன்னா போடுங்க, இல்ல போயிட்டே இருங்க. ஐயோ யாரு பெத்த புள்ளையோ, என் மக மாதிரியே இருக்கு.
பாவம் அனாதை பணம் கொடுப்பா.
இந்த பத்து ரூபா காசுக்கு ஹிஸ்டரி இல்லாம சொல்ல முடியும்? போவானுங்களா?
எப்பா உனக்கு அறிவு இருக்கா?
என்னடா
காசு செலவு பண்ணி மாலை வாங்கி உள்ள போட்டியே, வெளியே போடியா முட்டாள்.
பெரிய ஜித்தனா இருப்ப போல் இருக்கே. இல்லை மாலை கசிக்கிறாத, இதைத்தான் கொண்டு போய் உங்க அம்மாளுக்கு கொடுக்கணும். அம்மா பொம்பளைகளுக்கு தாமா தெரியும், பத்து மாதம் செமந்தவங்களுக்கு தாமா தெரியும். ஆனாலும் போனோம்மா அடக்க பண்றதுக்கு அள்ளி தாரீர். பர்சா கருமம். ஓட்டு தான் ஏமாந்து இழைச்சி வாத்திரமா போறீங்க, பிச்சையாவது கேர்ஃபுல்லா போட வேண்டாமா? இந்த மாதிரி பொம்பளை இருக்கிற வரைக்கும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. ஐயா அனாதை பணமையா, ஐயா போடுங்கய்யா போடுங்கய்யா, அம்மா போடுங்கம்மா.
அப்பா காசு போடுறவனுக்கு மூஞ்சி மேல போடான்னு சொல்பா முட்டா பசங்க.
டென்ஷன் ஆகாதடா. தென்பாண்டி சீமையிலே தெருவோரம் மறித்தவன். டேய் டேய், என்ன ஐம்பது ரூபா எடுத்து நீ உள்ள வைக்கிற?
இத பாரு, இந்த சீன்ல நான் தான் மெயின் கேரக்டர். நான் மட்டும் கண்ணை திறந்த மவனை ஜனங்க உன்னை பெண்டு கைட்டிடுவாங்க.
நீ பார்த்து ஏதாவது குடுறா, பேசாம படி, இல்லைன்னா நான் படுத்து நீ பிச்சை எடுக்க வேண்டியதாயிரம். அம்மா.
ம் ஏய் ஃப்ரெண்டு, ஏன் நொந்து போயிருக்க?
ம் குச் நை
ஆ, உன்கிட்ட எனக்கு பிடிச்சது இந்த குச்நஹி, பிடிக்காதது நீ எல்லாத்தையும் மறைக்கிறது. என் ஐடியா என்னாச்சு?
ஊத்திக்கிச்சு.
ஊத்திக்கிச்சா? சூப்பர் ஐடியாவாச்சே.
ஐடியா என்னமோ சூப்பர் தான், ஆனா என் நேரம் ஆளே மாறி போச்சு.
அப்புறம்
அப்புறம் என்ன, துண்டை காணோம் துணியை காணோம் பாத்ரூமை விட்டே ஓடி போயிட்டேன்.
பாத்ரூம் ஐடியா புட்டுக்குச்சு. ஆ, சூப்பரா ஒரு கிச்சன் ஐடியா சொல்லட்டுமா?
ம் கிச்சன் ஐடியாவா?
ம், முந்தானை முடிச்ச படம் பாத்தியா?
ம் பார்த்தேன்.
அதுல ஒதுங்கி ஒதுங்கி போற புருஷனை வழுக்கி கொண்டு வர்றதுக்காக ஊர்வசி என்ன பண்றாங்க?
முருங்கைக்காய் சாம்பார் வச்சு புருஷனை கவுத்தாங்க.
ஆ, இந்த மாதிரி நேரத்துல முருங்கக்காய் தான் நம்மளுக்கு குலதெய்வம் மாதிரி. முருங்கக்காய் கண்ணுல பட்டா போதும், உன் ஆளு சாமி ஆட ஆரம்பிச்சிடுவாரு.
சாமி ஆடுறதுன்னா?
ம், குச் நஹி.
ஆ புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
அப்பா.
ஏ லவுட் ஸ்பீக்கர், நீ என்ன இந்த வீட்டுக்கு புதுசா அப்பாயிண்ட் ஆன கூர்க்காவா? தள்ளு, நான் உள்ள போகணும்.
ம் முடியாது. ஃபர்ஸ்ட் நீங்க சரின்னு சொல்லுங்க.
எதுக்கு? ஓ, அந்த நாலாயிரம் ரூபாக்கா? அது கிடைச்ச உடனே திருப்பி கொடுத்துறேன், சரியா? ஓகே.
இல்லைங்க, இன்னைக்கு எங்க அப்பாவோட திதி,
பின்ன அது அவரோட விதி, நான் என்ன பண்றோம்?
சாப்பிடணுங்க.
போய் சாப்பிடு.
வழக்கமா எங்க அப்பாவோட திதிக்கு முதல்ல ஒரு காக்காக்கு சோறு போடுவோம், அப்புறம் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு சோறு போடுவோம்.
ம். ஏய், என்னது? முதல்ல காக்கா அப்புறம் நானா?
சம்பிரதாயங்க.
சம்பிரதாயம்.
ம்
யாராவது சாப்பிடணும், அவ்வளவுதானே? இந்த
ஐயோ வேணாங்க, எங்க அப்பாவோட ஆத்மா என் கனவுல வந்து நீங்க தான் சாப்பிடணும்னு சொன்னாரு.
நானு யார்கிட்ட ரீல் போடுறேன்?
ஓ இல்லங்க, வேணும்னா பாருங்க, எங்க அப்பாவோட ஆவி சாந்தியை தேடி அங்க இங்க அலையுது.
என்னத்த பாக்குறது? என்னது சாந்தியை தேடி அலையுதா? யார் அந்த சாந்தி?
அட நிம்மதிங்க, ப்ளீஸுங்க வாங்க.
ஓ
நீங்க வந்து சாப்பிட்டாதான் ஆவி ஒரு இடத்துல செட்டில் ஆகும். ப்ளீஸ் வாங்க, ப்ளீஸ்.
சரி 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 சரி, இப்போ நான் சாப்பிடணும் அவ்வளவுதானே? எனக்கும் பசிக்குது. வா வா சாப்பிட்றேன். வா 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 வா.
Thank you.
பேய் பகல்ல அலையுதா? என்னது இது? முருங்கா பொரியல் அண்ட் முருங்கீரை வித் அவிச்ச முருங்கா.
ம் ம்
இது என்ன துவையல? இது எனது காக்கா கச்ச மீதி ஏது எனக்கா இது?
சாதங்க. இல்ல இல்ல, உங்களுக்கு வச்சது. ஆமா.
சரி, <clears throat> என்ன எல்லா ஐட்டமும் பெரிய பெரிய முருங்காவா இருக்கே.
ம், எங்க அப்பா ஒரு முருங்கா பிரியர்.
ஓ, எத்தனை குழந்தைங்க
முருங்கா தோட்டமே வச்சிருந்தாரு. நமக்கு தான் இன்னும் கல்யாணமே ஆகலையே.
நமக்கு? ஓ உனக்கா? இல்ல உங்க அப்பாக்கு எத்தனை குழந்தைங்கன்னு கேட்டேன்.
ஓ, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒருத்தி தான்.
அதான் சீக்கிரம் போயிட்டாரு.
ஐயோ சீக்கிரம் சாப்பிடுங்க, எங்க அப்பாவோட ஆவி அலையுது.
சரி சரி, எதுக்கு இருந்தாலும் ஆவின்னு சொல்லி என்ன பயம். இரு இரு, இது என்ன?
முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் ரசம், முருங்கைக்காய் ஜூஸ்.
அது இது என்ன? முருங்கா ஜூஸா? அப்படி ஒண்ணு நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
ஏய் சே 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 சே, யார் சாப்பிட கூப்பிட்டாலும் வந்து உட்காந்துக்கிறதா அசிங்கமா இல்லையா?
யார் இந்த முருங்கா? இதுல என்ன அசிங்கம்?
இல்ல இல்ல, நீயே என்ன மாதிரி ஆயிட்டியான்னு கேட்டேன்.
உங்களை மாதிரி எப்படி ஆக முடியும்?
என்ன விசேஷம்?
அது எங்க அப்பாவுக்கு திதி.
ஐயோ, கல்யாணம் ஆகிற வாலிப பையன் தவச சாப்பாடு சாப்பிட்றதா?
கல்யாணம் ஆகாத வாலிப பொண்ணு மட்டும் இதெல்லாம் சமைக்கலாமா?
சமைக்கலாம், ஆனா சாப்பிடக்கூடாது.
எந்த முருங்கா சொன்னது?
நீ ஏந்திரிப்பா, சொன்னா கேளுப்பா, கல்யாணம் ஆகும் பையன் எந்திரிப்பா, எந்திரி.
அட யார் சொன்னது? அதெல்லாம் ஒண்ணு இல்ல ஐயா. பசிக்குது எனக்கு.
என்ன நீங்க உட்காந்துட்டீங்க?
நின்றுட்டு சாப்பிட முடியாதுல்ல.
இது அவர்தான் சாப்பிடணும், அவர்தான்.
ஆமா,
யாரு நீங்க பேசுனதால நான் கேட்டுதான் இருந்தேன்.
என்ன?
இந்த சாப்பாட்டை நான் சாப்பிட்றதா பொருத்தம்.
ஏ
ஏன்னா இவங்க அப்பாவும் முருங்கா பெரியர், நானும் முருங்கா பெரியர். நான் சாப்பிட்டா ஒரு ஆத்மா சாந்தி அடையும்.
இல்லங்க, அவர்தான் சாப்பிடணும்.
இல்லம்மா, உங்க அப்பா கனவுல வந்து என்ன சொன்னாரு தெரியுமா? இன்னைக்கு தவச சாப்பாடு போய் நீ சாப்பிட்ற, அப்படி இல்லைன்னா பல்லுகளை பேச போடுன்னு மிரட்டுறாருமா.
அது எப்படி கனவுல வருவாரு?
உங்க கனவுல வரும்போது எங்க கனவுல வர மாட்டாரா? நீ என்ன வேடிக்கை பாட்டுக்கு போப்பா.
ம் போறேன். அடுத்த தடவை படையலுக்கு காக்காவை தேட வேணாம், இங்கே இருக்கு தாடி காக்கா.
ஏமா, அப்பாவுக்கு தண்ணி கிண்ணி போற பழக்கம் இருக்கா?
எதுக்கு
பழக்கம் இருந்தா படைச்சிடணுமா, இல்லைன்னா ஆத்மா சாந்தி அடையாம அராக்ஸா பக்கமா சுத்திட்டு இருக்கு.
அந்த பழக்கம்லாம் இல்ல.
பெஸ்ட் பாத்தியா இருப்பான் போல இருக்கு.
ஐயோ, இந்த கிழ முருங்காய இந்த வெட்டு வெட்டுதே. நைட் என்ன போதும்.
ஐயோ அம்மா, ஐயோ
போயா வெளியில. ஏந்திரியா.
ஏயா, ஏற்கனவே எத்தனை குழந்தைங்க இருக்காங்கன்னு கணக்கு தெரியாம குழம்பி போய் கிடக்குறோம். இதுல சில விஷயம் வேற பண்ண வந்துட்டியா?
யோ, ரேஷன் கடைக்கு போனா ரேஷன் குடும்பத்துக்கா இல்ல ஸ்கூலுக்கான்னு கடைக்கார கேவலமா கேக்குறாயா?
இது வருமா, இந்த ஒரு விஷயத்திலேயாவது சீனாவை ஜெயிக்கணுங்கிறதுக்காக முழு மூச்சோட உழைக்கிற ஒரே இந்தியன் நான் தான். கொஞ்சம் ஒத்துழைக்க கூடாதா?
ஒத்துழைப்பு அடிச்சேன்னா நீ பெட்ரூம் குள்ள எட்டி பார்த்தாலே நாங்க பிரசவ ஆஸ்பத்திரிக்குள்ள நுழைய வேண்டியிருக்கு.
எட்டி பாக்குறதே அதுக்கு தானே.
யோ, மரியாதையா சொல்றேன், இங்க பாரு, இனிமே இது மாதிரி பண்ண உருட்டு கட்டையில பேத்துருவேன். போயா வெளியில.
சரி, நான் என்ன சொல்ல,
யோ
ஆஹா, அப்படி போடு. நம்ம ஆளு தனியா இருக்கான், போய் நம்ம மேட்ரு சொல்லிட வேண்டிதான். எப்படி சொல்லலாம்? குபேரா, நான் உன்னை விரும்புகிறேன். சே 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 சே, இது பழைய சரோஜாதேவி டைப்ல இருக்கு. நம்ம ஸ்டைலே போய் அடிச்சிட வேண்டியதுதான். யோ, நான் தனியா இருக்கேன், வந்து லவ்வறதுன்னா லவ்விக்க. ம்.
ஹலோ,
என்னையா அது பேய் கத்து கத்துன கொஞ்சம் கூட பயப்படவே மாட்டேங்கிற?
பேய் பேய் மாதிரி கத்தாம வேற எப்படி கத்தும்?
யோ, இருந்தாலும் உனக்கு ரொம்ப மஸ்து.
எனக்கா உனக்கா? பார்த்தாலே தெரியுது உனக்கு தான்.
ம் சரி, எப்பவுமே ஸ்கூல் பசங்களை கூட்டிக்கிட்டு அலையிற வாத்தியார் மாதிரி கூடவே ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அலைவியே, என்னைக்குன்னு தனியா நிக்கிற?
சிந்தனை.
என்ன சிந்தனை?
குச் நஹி
குச் நஹி குச் நஹி குச் நஹி.
என்னைய சொன்ன?
குச் நஹி, ஒன்னும் இல்லைன்னு ஹிந்தியில சொன்னேன். ம்
இந்த வார்த்தையை நீ இது வரைக்கும் சொன்னதே இல்லையே.
ம் இப்பதான் டெய்லி ஹிந்தி படம் பார்க்கறேனே வீட்டுல. ஒரு பொண்ணு கிட்ட இருந்து எனக்கு தொத்திக்கிச்சு. ம் அது பொண்ணுன்னு சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். அது பொண்ணா? அது சரியான வம்புகாரி. யூஸ்வலா இந்த பசங்க தானே பொண்ணுங்கிட்ட வந்து கடலை போடுவாங்க. இந்த பொண்ணு நம்ம கிட்ட வந்து ஏக்கர் கணக்குல கடலை போடுது. ம்
பொடி நீயும் ஆச்சும் கடலை ஆச்சுன்னு சொல்லிட வேண்டியதானே.
போனே, நீ நம்ப மாட்டேன். தைரியமா அந்த பொண்ணு கிட்ட சொல்லிடலான்னு போனேன். ஆனா அந்த பொண்ணை பார்த்த உடனே வார்த்தை வெளியே வரல, தொண்டையில மாட்டிக்கிச்சு, வயிற்றுக்குள்ள போயிடுச்சு, இன்டைஜஷன். அப்புறம் தனியா மல்லாக்கா படுத்து யோசிச்சு பார்த்தா நானும் அந்த பொண்ணை லவ் பண்றேன் போல இருக்கு. ஆனா பொறுப்பில்லாத அப்பா, குடும்ப ப்ராப்ளம், இதெல்லாம் சேர்ந்து நான் நினைக்கிறேன் என் லவ் அப்படியே உள்ளுக்குள்ள போட்டு அமைக்கிருச்சு. அதான் வெளியே வர மாட்டேங்குது. ஆனா நானும் மனுஷன் தானே, எல்லா ப்ராப்ளம் தீர்ந்த அப்புறம் நானும் <clears throat> தைரியம் போய் அந்த பொண்ணுகிட்ட, ஹலோ, எங்க குள்ளமினியை காணோம்?
ஏய் சந்திரா, கடையை விட்டுட்டு இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல, யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ, என்ன ஐடியாவா? நீ யோசிக்கிறது என்னமோ பந்தவா தான் இருக்கு, ஆனா உன் ஐடியா தான் ஊத்திக்குது.
என் ராசி அப்படி. எதையும் ஆரம்பிச்சு வைக்கிறது நானா இருப்பேன், ஆனா முடிச்சு வைக்கிறது வேற யாராவதா இருக்கும்.
சரி, உன் சொந்த கதை சோக கதையை விட கடைசியா எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடு, அதாவது சரியா வருதான்னு பாப்போம்.
எனக்கு தான் ராசி இல்லையே தவிர நான் கொடுக்கிற ஐடியா உனக்கு ஒர்க் அவுட் ஆகும். இது வரைக்கும் நான் காதலுக்கு தான் ஐடியா சொல்லியிருக்கேன். இப்ப நான் சொல்ல போற ஐடியாவில உன் கல்யாணமே முடிஞ்சிரும்.
எப்படி?
உன் ஆளுக்கு ஒரு அப்பா இருப்பார்ல, அவரை கரெக்ட் பண்ணு, எல்லாம் சரியாயிடும்.
ஆமா, ம், அப்பா தலைமையிலேயே கை வைக்க சொல்ற. சரி, பாய்.
வா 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 வா, போ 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 போ.
மாமா, என்ன
என்ன அசிங்கமா மாமாங்கிற? மாமனார்னு சொல்லு.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லாரு. காசு கொடுத்த உள்ள போனா ரெண்டு ஒன்று சேர்ந்துருவீங்க.
அப்பவே கொடுத்துட்டேனே.
அப்புறம் என்ன கால் நாவுக்கு மதிப்பீங்களா? கறக்கிறதுல இப்பதான் கறக்கணும். கொடு,
சரியான பிக்கல் குடும்பமா இருக்கு.
இருந்துட்டு போட்டு அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
காசு வாங்கிட்டு என்னை கவுத்துறாதீங்க.
பையனை தொட்டுறாதேம்மா, அவங்களுக்கு முன்னாடி இவன் எந்திரிச்சிட்டான்னா பிரச்சனை ஆயிரும். மல்லிகைப்பூ வாசம் கும்முன்னு அடிக்குதே, வந்த வேலை மறந்துடும் போல் இருக்கே. ஐயோ அம்மா எந்திரிங்கம்மா, எந்திரிங்கம்மா.
யோ, ராத்திரியில எழுப்பாதேன்னு எத்தனை தடவை சொல்லிருக்கேன்.
ஐயோ ஏ படு. ஐயோ அப்பா,
எங்க இருக்கு அந்த விளக்குமாறு?
ஐயோ அந்த மேட்டர் நினைச்சிட்டியா? உங்ககிட்ட உருட்டு கட்ட அடி வாங்கினதுல இருந்து எந்த ஞாபகம் வர்றது இல்லம்மா. வயிற்று வலி தாங்க முடியல, பையன் எழுப்புமா.
எதுக்கு என் குபேரனை எழுப்பணும்?
அவன் தாமா காசு வச்சிருப்பான், நீ காசு வச்சிருக்கியா? போகணும் டாக்டர் பீஸ் பண்ணல, எழுப்புமா அவனை. ஐயோ கை நீட்டி காசு வேற வாங்கிட்டேன்.
சரி, பெரிய தொல்லையா போச்சு.
அம்மா சீக்கிரம் கதவை தட்டுங்கம்மா, அவன் வந்ததுக்கு அப்புறம் தான்.
தட்டுற இருங்க.
ஐயோ
என்ன மனுஷன் ராத்திரியில நிம்மதியா தூங்க கூட முடியாதா? என்னாச்சு இப்போ?
ஐயோ, என்னப்பா இது அநியாயம்?
என்ன ஐயோ, எது அநியாயம்? நடு ராத்திரியில டயர்டா தூங்குறவனா எழுப்பி விட்டுட்டு இதுதான் அநியாயம் தெரியுமா?
இப்படி படுத்துட்டு தூங்குறியே,
இப்படி படுக்காம வேற எப்படி? நீங்க என்ன பண்ற?
என்ன எப்படி கேக்குறீங்க?
வேற எப்படி கேக்குறது? இது என் பெட்ரூம், ஏன் பெட், ஏன் பக்கத்துல படுத்திருக்க, வேற எப்படி கேக்குறது? ஐயோ ஐயோ
நீங்க தானே குடும்ப கதையெல்லாம் சொல்றேன்னு என்ன கூட்டிட்டு வந்து குடும்பஸ்திரீ ஆக்கிட்டீங்க.
ஐயோ, பொய் பொய் பொய்.
என்ன போய் என்ன போய் நான் வேண்டாம் வேண்டாம் சொல்ல சொல்ல என்னென்னமோ நடந்து போச்சு.
அம்மா, ஐயோ இது பொய், ஒண்ணுமே நடக்கல. ஐயோ பொய்.
பொய்யா பொய்யா?
எங்க போறது?
எல்லாமே முடிஞ்சு போச்சாமே. ஏப்பா இதுல வீடா லாட்ஜா?
சார், லாட்ஜ பத்தி நீங்க பேசாதீங்க.
நம்ம குடும்பத்துக்குன்னே ஒரு கௌரவம் இருந்ததா ஞாபகம். இல்லைன்னா சுத்துப்பட்டு பதினெட்டு கிராமத்துல ஒரு பொண்ணுக்கு இப்படி ஒரு அக்கிரமம் நடக்குமா?
ஒண்ணுமே நடக்கலையே.
என்ன மாமா நாட்டாம ரேஞ்சில பேசுறீங்க?
ஆமாயா, இவ்வளவு நாளா இந்த வீட்டுல நீ என் மகனும் தான் பேசிட்டு இருந்தீங்க. இது அசம்பிளியில ஜீரோ அவர் மாதிரி. இப்ப விட்டா நான் எப்பதான் பேசுறது?
இதோ பாருங்க மாமா, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். இங்க என்ன நடந்துன்னு இந்த பொண்ணு வாயால எனக்கு சொல்லணும்.
இந்த பொண்ணு ஒண்ணும் சொல்ல வேண்டாம், எனக்கே தெரியும் இங்க என்ன நடக்குதுன்னு. ஆனா இது யாரோட மாஸ்டர் பிளான் தான் எனக்கு தெரியல.
என்னையா பாக்குற? என்ன நடந்ததுங்கிறது முக்கியம் இல்ல, இனிமே என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியுமா?
என்னங்க, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. காதும் காதும் வச்ச மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணிடலாம்.
என்னது கல்யாணமா?
அண்ணே, இது ரொம்ப அநியாயம். நீ இப்படி செஞ்சிருக்க கூடாது.
ஆ நிறுத்துமா, இது நல்லா இருக்கே. நீங்க எல்லாருமா சேர்ந்து டிராமா ஆடி செட்டப் பண்ணி எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு பார்த்தா நான் ஒத்துக்க மாட்டேன்னு நினைச்சீங்களா? ஒத்துப்பேன். ம் ஆ சரி சரி, இப்பதான் எல்லாம் முடிவாகி போச்சுல. நீங்க இரு, நீங்க எல்லாம் போங்க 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 போங்க. இனிமே நாங்க பாத்துக்கிறோம்.
ஐயோ.